விஜயின் அதிரடி அரசியல். MGR க்கு பிறகு அரசியலுக்கு வந்த எல்லா நடிகரும் தோத்துட்டாங்க, யாருமே ஜெயிக்கல. விஜயும் 10ஓட 11ன்னு போற போக்குல சொல்றாங்க. ஆனா அது தப்பு கணக்கு. MGR நம்பர் 1 நடிகர். அதற்கு பிறகு வந்த யாருமே நம்பர் 1 இல்லை. பாக்யராஜ், சரத், டிஆர், நெப்போலியன், கார்த்திக் எல்லோருமே வரிசையில எங்கெங்கோ இருந்தவங்க. விஜயகாந்த் மட்டும்தான் அவர் வரும்போது 3வது இடத்துல இருந்து வந்தாரு. அந்த 3ஆம் இடத்துல இருந்து வந்ததுக்கே 10% வாக்கு வங்கி உருவாக்குனாரு. அப்படின்னா இன்னைக்கு தமிழ் சினிமால நம்பர் 1 இடத்துல இருக்கும் விஜய் வந்தா MGR க்கு பிறகு நம்பர் 1 இடத்துல இருந்து வரும் ஒரே நடிகர் விஜய் மட்டும். தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டு வச்சிருக்க குடும்பங்கள் தோராயமா 2 கோடி. ஒரு குடும்பத்துல சராசரியா 4 பேர்ல ஒரு விஜய் ரசிகனாவது இருப்பான். திமுக, அதிமுக எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு வெறித்தனமா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவான். ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாம் இல்லை, மனித மனம் ஈகோ நிறைஞ்சது. தன்னோட ஸ்டார் தோக்கக்கூடாதுன்னு தான் ஈகோல செயல்படும். ஜெயலலிதா என்ன ஊழல் இல்லாத ஆட்சியை நடத்துனாங்க? ஏன் மக்கள் ஜெயிக்க வச்சாங்க? கருணாநிதி ஜெயிக்க கூடாதுன்னு பெரும்பான்மையான மக்களின் ஈகோ அது. அதே கருணாநிதியை ஜெயிக்க வச்சு ஜெயலலிதாவை தோக்க வச்சதும் அதே ஈகோ தான். மற்ற கட்சிகளெல்லாம் லைஃபை தொலைச்சதுக்கும் திமுக அதிமுக வீழாம இருக்கிறதுக்கும் அந்த ஈகோ தான் காரணம். அடுத்துதான் பணம், மார்க்கெட்டிங் எல்லாம். வீட்டுக்கு ஒரு ஓட்டு நிச்சயம். அப்பா, அம்மா, மனைவி, கணவனை கன்வின்ஸ் பண்ண 2 ஓட்டு கூட விழும். இதுல எப்போ ஓட்டு மாத்தி மாத்தி போடும் நடுநிலையாளர்கள் கணிசமா விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. திமுக, அதிமுக மற்ற சிறிய கட்சியில இருந்து விஜய் கட்சிக்கு வேற போவாங்க. முழுக்க முழுக்க விளம்பரத்துல காசு அள்ள வேற வேற வழியே இல்லாம எல்லா டிவி சேனலும் யூடியூப் சேனலும் விஜய் விஜயை மட்டும்தான் காட்டுவாங்க, பேசுவாங்க. விஜய் தமிழன் என்பது பலம். அதோடு பெரியார், அம்பேத்கர், காமராஜரை படிக்க சொல்லும் பகுத்தறிவு கூடுதல் பலம். விஜய்க்கு அறிவே இல்லைன்னு எதிர்க்கிற எல்லாரும் இலவசமா பப்ளிசிட்டி பண்ணி தருவாங்க. எல்லாத்தையும் தாண்டி அரசியல் மேடையில இருண்ட ஆட்சி ஸ்டாலினே சாட்சி, காலை வரும் பழனிசாமின்னு விஜய் பேசினா அரசியல் களமே பரபரக்கும். எல்லாத்தையும் தாண்டி கணக்கு போட்டு பார்த்தா விஜய் ஜெயிப்பார் அல்லது குறைந்தது 20% வாக்காவது வாங்குவார்.